அடுத்ததாக ஈரோடு மண்டல நாம் தமிழர் கட்சியின் செயலாளர் சகோதரர் நவநீதன் அவர்கள் கண்டன உரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை நடத்தும் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து நடக்கும் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கும் இஸ்லாமிய தலைவர்கள் உங்கள் அனைவரையும், இஸ்லாமிய மக்கள் உங்கள் அனைவரையும் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது கண்டன உரை ரொம்ப சுருக்கம் சுருக்கமாக தான் இருக்கும். ஒரே வரியில் சொல்லணும்னா, ஆடு நனையுதேன்னு ஓநாய் வந்து அழுகுது. இப்போது இதை நாங்கள் நான் எப்படி பார்க்குறேன்னா, உலக அளவில் கச்சா எண்ணெயோட விலை பேரலுக்கு அறுபது ரூபாய் கீழே குறைஞ்சிருச்சு. நீ கச்சா எண்ணெய் விலை ஏறுறதுனால எண்ணெய் பெட்ரோல் விலை டீசல் விலை ஏறுது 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 அப்படின்னு கதை சொல்லிட்டு இருக்கும்போது உலக அளவில் பேரல் விலை விலை குறைஞ்சிருச்சு. இந்த மத்திய அரசு பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சா நம்மளுக்கு கொஞ்சம் சேமிப்பாகுமே அப்படின்னு சேமிப்பை பற்றி நம்ம யோசிச்சோம்னா நம்ம வீட்டு சொத்தையே உடனே பிடுங்கிடுவான். நம்ம உடனே இந்த பெட்ரோல் டீசல் விலையே குறைக்க விட்டுட்டு ஐயோ என் வீட்டு சொத்தை பறிக்காதே பறிக்காதே நம்மளுக்கு வந்து சாலையில் வந்து போராட வச்சிட்டாங்க. கொரோனா காலத்தில் கொரோனா காலத்தில் மருத்துவர்களும் செவிலியர்களும் நம்ம சொந்தக்காரங்க கூட செத்து போன அந்த மக்களை வந்து தொட பய பயந்துக்கிட்டாங்க, பயந்து நெகுந்து நின்னாங்க. கூட பிறந்த அப்பா அம்மா அண்ணன் தம்பி கூட நான் செத்து போன பிறகு என்னை தொட பயந்த போது இஸ்லாமிய சகோதரர்கள் வாரி அணைச்சு கொண்டு போய் புதைச்சாங்க. அவ்வளோ பேரை பார்த்தோம், அவ்வளோ சேவை செஞ்சாங்க. அப்போ சேவைக்கும் கொடைக்கும் பெயர் போனவர்கள் இஸ்லாமியர்கள், உலமாக்கள். ஊழலுக்கு பெயர் போனவர்கள் இந்த அரசு, மத்திய அரசு, மாநில அரசு. சேவைக்கும் கொடைக்கும் பெயர் போன அவர்களிடம் அந்த சொத்துக்கள் இருந்தால் சரியாக பராமரிப்பார்களா? அதே கொரோனா காலத்தில் என்ன ஊசினே தெரியாமல் ஏதோ ஒரு ஊசியை ஏதோ ஒரு மருந்து கம்பெனிகிட்ட தேர்தல் பத்திரங்கள் மூலமாக காசை வாங்கிக்கிட்டு ஏதோ ஒன்று நம்மளுக்கு கொடுத்து குத்தி விட்டாங்க. அப்போ இறந்து போனவர்களை வாரி அணைத்து தனது சகோதரனாக பார்த்து யாருனே முகம் தெரியாதவர்கள் கூட நமக்கும் நோய் வந்துருங்கிறத பொருட்படுத்தாம தனது உயிரையும் துச்சமாக மதித்து வாரி அணைத்து கொண்டு போய் புதைத்த அவர்கள் சிறந்தவர்களா? இல்லை உயிரோடு இருப்பவர்களையும் ஏதோ ஒரு ஊசியை போட்டு கொல்லணும்னு தேர்தல் பாண்டு பத்திரம் மூலமா ஊழ காசை வாங்கிட்டு ஊழல் பண்ணி குத்தி விட்ட நீங்க நல்லவர்களா? சொத்து யாரிடம் இருந்தால் சிறப்பாக நிர்வகிப்பார்கள் என்பதை நீங்க தான் வந்து முடிவு பண்ணணும். பொதுமக்கள் நீங்க தான் முடிவு பண்ணணும். இப்போ ஒருத்தங்களை பார்த்து குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சரியா இருக்கணும். இப்போ எடுத்து இப்போ இணையதளத்தில் அடித்து பார்த்தோம்னா திருப்பதியில் எவ்வளவு ஊழல், திருப்பதியில் நுழைவு கட்டணத்தில் ஊழல், திருப்பதியில் வேலை செய்கிற ஒருத்தர் நூறு கோடி ரூபா ஆனந்த விகடனில் கட்டுரை இருக்கு. வேலை செஞ்ச ஒருத்தர் நூறு கோடி ரூபா சொத்து சேர்த்துருக்காரு. இப்போ அங்கே ஊழல், அங்கே அங்கே நாலு முஸ்லீம்களை தேவஸ்தான கமிட்டியில் நிர்வகிச்சு உள்ள உள்ள போட்டு சொத்துக்களை சரியாக நிர்வகிங்க அப்படின்னு இந்த அரசு சொல்லியிருந்தா அதுக்கப்புறம் வக்கு பக்கமாக திரும்பலாம். உங்கள் பக்கம் இருக்க ஊழல் எல்லாத்தையும் அப்படியே மூடி மறைச்சிக்கிட்டு இங்கே வக்ஃபு சொத்துல மட்டும் கை வைக்கிறத நாங்கள் வந்து அனுமதிக்க முடியாது. இதுதான் அண்ணன் சீமான் அவர்களும் தமிழ்நாடு முழுக்க இன்று காலை நாங்கள் எல்லா பக்கமும் ஆர்ப்பாட்டம் நடத்தி முடிச்சிருந்தோம். அதே போல் மாலை இந்த கூட்டத்தில் வந்து கலந்துருக்கோம். இது போல் தமிழ்நாடு முழுக்க எப்போ எங்கே போராட்டம் நடந்தாலும் நாம் தமிழர் கட்சி சார்பாக இஸ்லாமிய சகோதரர்களோட சேர்ந்து நிற்போம் அப்படிங்கிறத உறுதி கூறிட்டு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.